ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் நடந்ததிலிருந்து பாஜகவினருடைய பேச்சு, குறிப்பாக பாஜக தலைவர் மோடி, அமித்ஷா போன்ற தலைவர்களுடைய பேச்சு ஏறுக்குமாறாக இருக்கிறது. ஒரு இடத்தில் முஸ்லீமை தாக்கிவிட்டு அவர்களுக்கு காங்கிரஸ் செய்ததாக கூறுகிறார்கள். மற்றொரு இடத்தில் முஸ்லீம்கள் நாங்கள் தான் செய்தோம், முஸ்லீம்களை சொல்லி காங்கிரஸ் ஏமாற்றி தன்னுடைய வெற்றியை பெற்று கொண்டிருக்கிறது, அதை நாங்கள் தான் உண்மையில் முஸ்லீம்களுக்கு செய்கிறோம் என்கிறார். முஸ்லீம்கள் அதிகம் பிள்ளம் பெறுவார்கள், ஊடுருவல்காரர்கள் என்று கூறுகிறார். பிற நான் அவர்களை கூறவில்லை, பொதுவில் கூறினேன் என்று கூறுகிறார். அப்படி கூறிக்கொண்டிருந்த நரேந்திர மோடி ஒடிசா பரப்புரையின் போது, தேர்தல் பரப்புரையின் போது தமிழர்கள் திருடர்கள் என்ற பாணியில் பூரி ஜெகநாதர் க கருவூல சாவிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது, இங்குள்ள தமிழர் அதை கடத்தி கொண்டு போய்விட்டார் என்ற பொருள்படிபடி பேசினார். கிட்டத்தட்ட தமிழர்கள் அனைவரும் திருடர்கள் என்கிற பாணியில் இருந்தது. இதற்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பியது. அதற்கு காரணம் ஒரிசாவில் உள்ள பி கே பாண்டியனை எதிர்ப்பதாக கூறிதான் இந்த வேலையை பார்த்திருக்கிறார்கள். ஒரிசா பிஜூ ஜனதாதளத்தில் இருக்கின்ற பி கே பாண்டியனை பார்த்து பாஜகவினர் பயப்படுகிறார். கிட்டத்தட்ட பிரதமர் வரை பயப்படுகிறார்கள். நாடு முழுவதும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற நிலையில் சில மாநிலங்களில் இந்த சட்டப்பேரவை தேர்தலும் சேர்ந்து நடக்கிறது. அந்த வகையில்தான் ஒடிசா மாநிலத்தில் உள்ள நூற்றி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் நாலு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் மூன்றாவது கட்டமாக நடைபெற்ற சட்டமன்றத்தில் ஒடிசாவை பொறுத்தவரை பிஜூ ஜனதாதளம் கட்சி தலைவரான நவீன் பட்நாயக் ரெண்டாயிரம் ஆண்டு முதல் தற்போது வரை முதலமைச்சராக இருக்கிறார். அம்மாநிலத்தில் அசைக்க முடியாத தலைவராக இருபத்தி நாலு ஆண்டுகளாக அவர்தான் தொடர்ந்து ஆட்சி செய்து வருகிறார். இந்த மாநிலத்தில் காங்கிரஸ் எதிர் பிரதான எதிர்கட்சியாக இருந்த நிலையில் தற்போது அந்த நிலைமையை அந்த நிலையை பாஜக எட்டியிருக்கிறது. பாஜக எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கிறது. எனவே ஒடிசாவில் தாங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பல வெற்றிகளை, மக்களவைத் தொகுதிகளை குவிக்க வேண்டும் என்று பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்பட்டோர் ஒரிசாவை குறிவைத்து தீவிரமாக பேசுகிறார்கள். ஒடிசா தேர்தல் களத்தில் இந்த முறை தமிழரான வி கே பாண்டியன் என்பவரின் பெயர்தான் அதிகமாக அடிபட்டு வருகிறது. இவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர். முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனிச்செயலராக ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பதவி வகித்தவர். இவர் மதுரையைச் சேர்ந்தவர். இவருடைய செயல்களால் கவரப்பட்ட நவீன் பட்நாயக் இவரை முழுவதாக நம்பி தன்னை தன் மகன் போல் வளர்க்கிறார். காரணம், நவீன் பட்நாயக்குக்கு வாரிசு கிடையாது. எனவே அவருடைய வாரிசு போல் பி கே பாண்டியனை வைத்திருக்கிறார். அவர்தான் அங்குள்ள ஒரிசாவை சேர்ந்த பெண்ணையை வி கே பாண்டியனுக்கு மணம் முடித்து வைத்தார். தற்போது அங்குதான் அவர் ஒரிசாவின் மர்மனாகவே, ஒரிசாவின் மகனாகவே நவீன் பட்நாயக்கின் மகனாகவே மாறி ஒரிசாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தனது ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வி கே பாண்டியன் பிஜூ ஜனதாதளம் கட்சியில் இணைந்து விட்டார். நவீன் பட்நாயக்கின் வாரிசாக இவர்தான் தற்போது இருக்கிறார். இதனால் தான் மோடியும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டில் பிறந்த வெளிநபர் ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்ய அனுமதிக்கலாமா என்று தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் வி கே பாண்டியனுக்கு ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கிடம் மட்டுமல்ல, ஒரிசா மக்களிடமும் மிகுத்த ஆதரவு இருக்கிறது. காரணம், அவருடைய செயல்பாடுகள், அவர் செயல்படுத்திய திட்டங்களின் அவர் மக்களை, ஒடிசா மக்களை மிகவும் கவர்ந்தது. அவர்களுக்கு நன்மை பயப்பதனால் அவர்கள் அனைவரும் வி கே பாண்டியன் தங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக எண்ணுகிறார்கள். வி கே பாண்டியன் பிடியில்தான் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருப்பதாக பாஜக தலைவர்கள் தொடர்ந்து விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒடிசா தேர்தலில் பரபரப்பு மிக்க பேச்சாக தற்போது வி கே பாண்டியன் தான் இருக்கிறார். நவீன் பட்நாயக்கோ பாஜக தன்னை பற்றி கூறுவை எதுவும் உண்மையில்லை, நான் நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று தொடர்ந்து அவரும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். இந்த பிரச்சாரத்தின் போது ஒடிசாவில் நரேந்திர மோடி பேசும்பொழுது, ஒடிசாவில் ஒரு மாபியா கூட்டம்தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது, யாரையும் போட்டியிட அனுமதிக்கவில்லை, அவர்கள் அவர்கள் கட்டுப்பாட்டில் ஒடிசாவை வைத்திருக்கிறார்கள். ஜூன் பத்தாம் தேதி பாஜக ஆட்சிக்கு வந்தால் அதன் முதுகெலும்பு உடைந்துவிடும் என்ற காரணத்தினால் அவர்கள் தமது வீட்டுச் சாவிகளை தொலைந்து போனால் பூரி ஜெகநாதரை பிரார்த்தனை செய்து ஒரு மணி நேரத்தில் அவற்றை கண்டுபிடித்து விடுவோம். ஆனால் பகவான் ஜெகநாத ரத்ன பண்டரின் சாவிகள் காணாமல் போனது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. ஆறு ஆண்டுகளாகியும் அந்த சாவிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ரத்ன பண்டரின் சாவி காணாமல் போனது தொடர்பான விசாரணை அறிக்கை சாவிகள் தமிழகத்துக்கு சென்றுவிட்டால் ஆறு ஆண்டுகள் கிடப்பில் போட்டிருக்கிறார்கள். விசாரணை அறிக்கை என்னானது என்பதை ஒடிசா முழுவதும் அறிய விரும்புகிறது. பிஜூ ஜனதாதளத்தின் மௌனம் சந்தேகத்தை வலுக்கிறது. பாஜக ஆட்சி வந்து முழு உண்மையும் வெளிவந்துவிடும் என்று கூறினார். இதற்கு பி கே பாண்டியன் பதிலளிக்கும் முன் தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழர்களை திருடர்கள் என்பது போல் ஒரு பிரதமரை, அது இந்தியாவின் பிரதமரை பேசியிருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது மட்டுமல்ல, கண்டனத்துக்குரியது. ஒவ்வொரு முறையும் அவர் இவ்வாறு பேசுவது வருத்தமளிக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் சென்று வட இந்தியர்கள் பூரம் தமிழ்நாட்டில் கேவலமாக இழிவாக நடத்துகிறார்கள் என்று அங்குள்ள மக்களிடம் விஷ விதையை தூவினார். தற்போது ஒரிசா மக்களிடம் தமிழர்கள் திருடர்கள் என்பது போல் காமித்திருக்கிறார் என்று தகவல் தெரிவித்தார். தற்போது இதற்கு சாவியை கொண்டு வந்ததாக கூறுவது தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் ஒரிசா பிஜூ ஜனதாதளத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த வி கே பாண்டியனை தான் அவர் குறித்து தெரிவித்திருக்கிறார். இது குறித்து வி கே பாண்டியன் கூறும்போது, பிரதமருக்கு அவ்வளவு அறிவு இருந்தால் சாவி எங்கே தொலைந்து போனது என்று கண்டுபிடித்து தர வேண்டும். பிரதமரிடம் பணிவுடன் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு கீழ் பல அதிகாரிகள் கூடது சிபிஐ அவரிடம்தான் இருக்கிறது. அவர்களை வைத்து ஒரிசா மக்களிடம் யாரிடம் சாவி இருக்கிறது என்பதை அவர் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறது, தமிழர்களிடம் இருக்கிறது என்று கூறுவது அவருடைய அறிவு தெளிவின்மையை தான் கூறுகிறது, தெரிவிக்கிறது என்று கூறி பிரதமர் மோடியை கடுமையாக நக்கல் அடித்துள்ளார். நன்றி.